அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். 26 ஜூன் 2025 மதியம் சரியாக 2 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நேற்றைக்கு வெப்பச்சலன இடிமழையானது ஆங்காங்கே பொழியும் என்ற நிலையில் நேற்றைக்கு பார்த்திங்கன்னா பெரும்பான்மையான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட பகுதிகளில் மழைப்பொழிவையும் அதாவது அடுத்தடுத்த மாவட்டங்கள்னு பார்க்கும் பொழுது ஆந்திர எல்லையோர பகுதிகள்னு பார்க்கும்போது திருவள்ளூர் மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் கிருஷ்ணகிரி பகுதிகளிலையும் ஒரு சில இடங்களில் லேசான ஒரு மழைப்பொழிவு, சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் தேனி திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள், தென்காசி திருநெல்வேலி மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாகியுள்ளது. இன்றைக்கான வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது ஒடிசாவின் உட்புற பகுதிகளில் நிலவக்கூடிய வளிமண்டல சுழற்சியின் காரணமாக நேற்றைய பரப்பை விட இன்றைக்கு சற்று அதிகமாக ஒரு மழைப்பொழிவிற்கான ஒரு சாதக சூழ்நிலை தெரிகிறது. அது எந்த மாதிரியான ஒரு தாக்கம் அப்படின்றது கண்டிப்பாக அதை நம்ம அறிக்கையை முழுமையாக கேட்டு பயன்பெறவும். நேற்று அதிகபட்ச மழைப்பொழிவுன்னு பார்க்கும் பொழுது நீலகிரி மாவட்டத்தின் அவலாஞ்சி பகுதிகளில் 18 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பொழிந்துள்ளது. கோவை மாவட்டத்தின் பகுதிகளிலையும் 17 சென்டிமீட்டர் மற்றும் 15, 16 என ஒரு இரு இடங்களில் அப்படின்ற மாதிரி மிக கனமழையாக பொழிந்துள்ள நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழைப்பொழிவு தீவிரமாக இன்றும் காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அடுத்த நாட்கள்லையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே தொடரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இன்றைக்கு வெப்பச்சலன இடிமழை என்பது தமிழகத்தில் வந்து பார்க்கும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் குறிப்பாக ஈரோடு, நாமக்கல், சேலம் அந்த ஒரு ஜோன்ஸில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவும், கள்ளக்குறிச்சியின் கிழக்கு புறமாகவும் வடக்குன்னு பார்க்கும்பொழுது திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு இன்று கனமழைக்கு வாய்ப்பு தெரிகிறது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒதுக்கி ஒதுக்கியும். அப்புறம் பார்த்திங்கன்னா தேனி, திண்டுக்கல் போன்ற மலை மறைக்கும் பகுதிகளில் ஒரு அந்த ஜோன்ஸில் அப்படியே சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் தென் மாவட்டத்தின் ஒரு மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு அமையப்பெறும் ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. டெல்டாவின் தெற்கு பகுதிகளுக்கு வாய்ப்பாக இருக்கிறது. அதாவது மயிலாடுதுறைக்கு தெற்கு புறமாக சாதக சூழ்நிலை தெரிகிறது. அது எந்த அளவுக்கு மேற்கு காற்றின் வேகம் இருக்கும், கிழக்கு காற்றின் வேகம் அப்படின்ற மாதிரி அந்த ஈவினிங் டைமில் அந்த மாதிரி அதற்கு ஏற்ப அந்த மழைப்பொழிவின் இடங்கள் வந்து மாறி மாறி அமையக்கூடும். ஆனால் மழைப்பொழிவு ஆங்காங்கே தமிழகம் மற்றும் புதுவையில் இன்றைக்கும் மழை வாய்ப்பும் அடுத்தடுத்த நாட்களிலும் மழைப்பொழிவு தீவிரமாக 28ஆம் தேதி பார்த்திங்கன்னா நம்ம குறிப்பிட்டிருக்கபடியே மதுரை மாவட்டத்தின் பகுதிகளில் அதாவது நேற்றைக்கும் மழை பொழிவு கொடுத்துள்ளது. அதை 28 தேதிகளில் பார்த்திங்கன்னா மதுரை அந்த சுற்று வட்டார பகுதிகளிலையும் திருச்சிக்கு தெற்கு புறமாக உள்ள பகுதிகள், அடுத்தபடியாக புதுக்கோட்டை, சிவகங்கை போன்ற மாவட்டங்களிலும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தீவிரமாக ஒரு கனமழையாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பொழிவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. காற்றின் திசை வேக மாறுபாட்டின் காரணமாக. ஸோ தென்மேற்கு பருவமழையின் தீவிரம் அடுத்த ஒரு 2 நாட்கள் இருந்தாலும் படிப்படியாக அதன் தீவிரம் சற்று குறைந்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அப்போது அந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தின் மத்திய இந்திய தரப்பகுதிகளில் இப்போ இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு சென்றிருக்கின்றது வந்து பார்த்திங்கன்னா வட மேற்கு திசையாக அப்படின்ற மாதிரி பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்பது ஜூலை மாதம் முதல் வார பகுதிகளில் ஒரு நிகழ்வும், இரண்டாவது வார நிகழ்வு அதாவது இரண்டாவது வார பகுதிகளில் ஒரு நிகழ்வும் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்போது அந்த நிகழ்வின் தீவிரம் பொறுத்து மழைப்பொழிவு வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவும் வெப்பச்சலன மழை குறைவாகவும் மாறி மாறி அமையப்பெறும். ஆனால் இந்த மாத இறுதி நாட்களை தாண்டி முதல் வார பகுதிகளில் ஜூலை முதல் வார பகுதிகளில் மற்றும் இரண்டாவது வார தொடக்கம்னு வச்சுக்கலாம். இந்த ஜோன் அந்த அந்த டைமில் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு வெப்பச்சலன இடிமழைக்கான ஒரு வாய்ப்பும் சாதக சூழ்நிலை தெரிகிறது. இந்த தீவிரம் அப்படின்றது நம்ம அந்த நிகழ்வின் தீவிரத்தை பொறுத்து நமக்கு மழைப்பொழிவு மாறி மாறி இடங்கள் அமையும். மத்திய தமிழகம் மற்றும் வட உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவு சாதக சூழ்நிலையாக தெரிகிறது தற்பொழுதைய அமைப்பு. வேறு ஏதாவது ஒரு அப்டேட்ஸ் மாற்றங்கள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலில் கொடுப்போம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.